மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நம்ம விஜய் டிவியில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நீயா நானா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த விவாகரத்து ஆன பெண்கள் ஆண்கள், அதை பற்றி மரியாதைக்குரிய விஜய் டிவி கோபி சார் வந்து அருமையாக அதை கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. விவாகரத்தான பெண்களும் ஆண்களும் பற்றி அங்கே உட்காந்துருக்கிற அந்த கூட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆண்களும் பெண்களும் சரி எதையோ பறி கொடுத்த மாதிரி தான் உட்காந்துருந்தாங்க. அவ்வளவு வேதனை, அவ்வளவு வலிகள். இது நிறைய இடங்கள்ல இருக்குங்க. ஒன்று அவங்கவுங்க உறவுகளாக இருப்பாங்க, இல்லை பக்கத்து வீட்டில் பார்த்துருப்போம், இல்லை தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. இப்படி நிறைய இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களை நம்ம வந்து நிறைய பேரை அன்றாட வாழ்க்கையில் பார்த்து கடந்து போய்கிட்டு தான் இருக்கோம். அது ஒரு ஆறா வடுவாக காயமாக நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த காயங்களையும் வலிகளையும் சுமந்து செல்லும். அது குறிப்பாக பெண்களோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குங்க. பெண்ணுக்கு பெண் எதிரி அப்படின்ற மாதிரி பெண்களே வந்து பெண்களை வந்து சாடுறது, அவங்கள அவமரியாதை பண்ணுறது, இப்படி நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். எனக்கு தெரிந்த சகோதரி கூட இந்த மாதிரி கணவனுடைய பழக்க வழக்கங்கள் பிடிக்கல அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. 2 குழந்தைகளோட ஒரு சாதாரண நிலையில் அவங்க வாழ முடியலை. ஒரு யதார்த்தமான வாழ்க்கைக்குள்ளே அவங்க இருக்க முடியலை. எப்போவுமே ஒரு இறுக்கமான ஒரு முகம், அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற அந்த ஒரு கேள்விக்குறிகளோடு செல்லக்கூடிய அவங்களுடைய பாதை, நடுக்கத்தோடு மற்றவங்ககிட்ட பேசக்கூடிய அந்த பயம், மனுஷருக்கு மனுஷர் அவங்கள பார்க்குற பார்வையே ஒரு வேறு விதமாக இருக்கும். வாழாவெட்டி அப்படின்னு ஒரு பேர், அது இங்கிலீஷில் நம்ம ஸ்டைலிஷாக சொல்கிறோம் டைவர்ஸி அப்படின்னு. அந்த வாழாவெட்டி அப்படின்னு சொல்லும்போதே அதனுடைய வலி, வேதனை, அது கொடுமையான ஒரு அனுபவமாக ஒவ்வொரு ஆண்களும் சரி ஒவ்வொரு பெண்களும் சரி அதை கடந்து போகிறாங்க. நீங்கள் ஆறுதலாக கூட பேச வேண்டாம், அன்பாக கூட நடந்துக்க வேண்டாம், அவமரியாதைகளை பண்ணாமல் இருந்தால் போதும். அவங்க ஏதோ ஒரு மூலையில் ஒரு ஓரமாக அந்த வலிகளோடும் காயங்களோடும் கூட வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஒரு விசேஷத்துக்கு போனோம் அப்படின்னா அவங்க ஒரு மனக்குமுறலோடு இருப்பாங்க. சரி, ஒரு 4 பேரை பார்த்தோம்னா நம்ம ஒரு மனநிலை நல்லா இருக்குமே, 4 பேர் கூட பேசி சிரித்து வரலாமே, நம்ம சொந்த பந்தங்களை பார்த்துட்டு வரலாமே, அப்போ ஒரு ஆறுதலாக இருக்குமே அப்படின்னு சொல்லி போவாங்க. ஆனால் அங்கே நிறைய அவமரியாதைகள் அவமானங்கள் தான் காத்துட்ருக்கும். நீங்கள் இங்கே உட்காராதீங்க, நீங்கள் மேலே நிற்காதீங்க, நீங்கள் முன்னுக்கு வராதீங்க, எல்லோரும் பார்வையிலும் படுற மாதிரி இருக்காதீங்க, பொண்ணுக்கு தாலியை தொட்டு கொடுக்காதீங்க, ஏன்னா நீங்களே விவாகரத்து, நீங்களே ஒரு விடோ அப்படின்னு சட்டுன்னு மூஞ்சிக்கு நேராகவே பேசக்கூடிய பெண்களை தான் நான் நிறைய பார்த்துருக்கேன். பெண்ணுக்கு பெண் எதிராக இருக்கக்கூடிய ஒரு பெண்களை தான் நான் நிறைய பார்த்து பார்த்து வேதனைப்பட்டிருக்கேன். அப்போ அந்த பாதிக்கப்பட்டவங்களுடைய கண்ணு முகம் எதையுமே நம்ம பார்க்க முடியாதுங்க. அவ்வளோ ஒரு கொடுமையாக இருக்கும். அத்தனை கூட்டங்கள் இருக்குது அப்படின்னு தெரியாமல் அந்த கண்ணீர் பயங்கரமாக கண்ணீர் ஓடி வந்துடும். எல்லோரும் பார்க்குறாங்களேன்னு அந்த கண்ணீரை கூட மறைக்கிறதுக்கு அவங்க படுற பாடு இருக்கும். இப்படி ஒரு துளி காயத்தை கூட ஒரு பெரிய புரையோடிய காயங்களாய் மாற்றுவது நம்ம சமுதாயத்தில் நிறைய பேர் அதை செய்கிறாங்க. தயவு செய்து அதை செய்யாதீங்க. உங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு அன்பு வேண்டாம், காசு பணம் வேண்டாம், ஆறுதல் வேண்டாம். இந்த மாதிரி அவங்கள காயப்படுத்தாமல் அவமரியாதை செய்யாமல் இருந்தாலே அவங்க ஏதோ ஒரு மூலையில் ஏதோ இந்த வாழ்க்கையை கடந்து போயிட்டே இருப்பாங்க. நிச்சயமாக பெண்களே, நம்ம எல்லாருமே இப்படியே இருந்துட போகிறதில்ல. எல்லாருக்கும் ஒரு சறுக்கல் வரும், எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கையில் தோல்வி வரும், எல்லாருக்குமே இந்த நிலையை கடந்து போகக்கூடிய ஒரு நிலைமை வரும். வந்துட்டா வரலன்னா ஒரு பிராப்தம், வரலன்னா அது கடவுளுடைய ஆசீர்வாதம். நமக்கு இந்த நிலை வந்தால் நாம் என்ன செய்வோம் அப்படின்றத நம்ம எல்லாருமே யோசிக்கணும். இந்த நிகழ்ச்சி அருமைக்குரிய மரியாதைக்குரிய கோபிநாத் ஐயா சார் வந்து அருமையாக அந்த விஜய் டிவியில் எடுத்து நடத்தினாங்க. எனக்கு அதை பார்க்கும்போதும் அவங்க பேசும்போதும் அங்கே இருக்கக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் பார்க்கும்போது எனக்கு அழுகழுகையாக வந்தது. ஏன்னா இதுபோல் என்னை சார்ந்தவர்களும் எனக்கு தெரிந்த சகோதர சகோதரிகள் எல்லாருமே பாதிக்கப்பட்டு தினம் தினம் அழுது அழுது இந்த வாழ்க்கையை எப்படிடா கடத்தி போவோம் அப்படின்னு சொல்லி வாழ்கிற வாழ்க்கையை அந்த நிஜத்தை நான் பார்த்து கொண்டும் அவர்களுக்கு சின்ன சின்ன என்னால் முடிந்த ஆறுதலையும் சொல்லி கொண்டும் இருக்கிறேன். விஜய் டிவிக்கு நன்றி. அன்புக்குரிய மரியாதைக்குரிய கோபிநாத் சாருக்கு நன்றி. அதில் ஒரு அம்மா அருமையாக பேசினாங்க, அதுதான் வைரல் ஆகிட்டுருக்கு. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவசரப்பட்டு நாங்கள் பிரிஞ்சிட்டோம். கண்டிப்பாக அவர் கூட சேர்ந்து வாழணுன்ற ஒரு பிராப்தம் இருந்தால் கண்டிப்பாக நான் போயிடுவேன், நான் வாழ்ந்துருவேன். என் குழந்தைகளுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது அவரை முன்னிறுத்தி அவருக்கு தர வேண்டிய மரியாதையை நான் செய்வேன். அவங்களுடைய அந்த வார்த்தைகள் உண்மையாகட்டும், நிறைய பேரோட வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.